ஸோ நம்ம இப்போ வந்து வெஜ் மீன் வறுவல் பண்ண போகிறோம். நம்ம பண்ண போகிறது இந்த வாழைக்காயை வச்சு தான் பண்ண போகிறோம். வாழைக்காய் வச்சு எப்படி பண்ணலான்றதை ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணுறதுலேருந்து நான் உங்களுக்கு எப்படி பண்ணணுன்றதை காமிக்கிறேன். ஸோ நம்ம எட்ஜை கட் பண்ணிக்கலாம். ஸோ எட்ஜு நமக்கு தேவையில்லை. ஸோ இது கட் பண்ணும்போதே இந்த தோலை ஓரளவுக்கு நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப தோல் சீவிட்டிங்கனாலும் நல்லா இருக்காது. ஸோ ஓரளவுக்கு தான் இந்த தோலை வந்து பீல் பண்ணணும். பீல் பண்ணும்போது லைட்டாக பீல் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற வாழைக்காய் உடையாது. நீங்கள் எப்படி மீன் சாப்பிடும்போது மீன் மேலே ஒரு ஸ்கின் டோன் இருக்கும், அந்த மாதிரி இதில் இருக்கிற இந்த தோலும் வந்து அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம தனியாக காமிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மீனை பண்ணுறதுக்கு எப்படி ஸ்லைஸ் போடலாம் அப்படின்றத நான் காமிக்கிறேன். உங்களுக்கு ஒரு பெரிய பீஸ் கிடைக்கும். ஃபிஷ்ஷுமே வந்து அப்படி தான் போடுவாங்க. ஃபிஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா வஞ்சிரம் வாங்குறவங்க சென்டராக போட்டாங்கன்னா பீஸ் சின்னதாக போயிடும். அதனால் இப்படி தான் போடுவாங்க. இப்படி போடும்போது அவங்களுக்கு ஸ்லைஸ் பெருசாக இருக்கும், நம்பர் ஆஃப் ஸ்லைஸும் வந்து நிறையா கிடைக்கும். ஸோ நம்ம இப்போ இப்படி போடுறது எப்படின்றத நம்ம பார்ப்போம். சின்னதாக ஒரு ஸ்லைஸ் போடுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைஸ் எடுத்திருக்கோம். இதை எடுக்க எடுக்க உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பெரிய சைஸில் ஒரு வாழைக்காய் சிப்ஸ் கிடைக்கும். இது ஒரு ஃபிஷ் மாதிரியான ஒரு ஷேப்பில் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். நீங்கள் இதில் எவ்வளோ மொத்தமாக போடுறீங்களோ அவ்வளோ மொத்தமாக இருக்கும்போது உங்களுக்கு வேகிறதுக்கான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் பொரிச்சு சாப்பிடுவாங்க. பொரிச்சு சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ஸ்லைஸ் வந்து மெல்லிசாக இருக்கணும். நீங்கள் தோசைக்கல்ல போடும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்லைஸ் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும்போது, இந்த அளவுக்கு மொத்தம் இருக்கும்போது அது உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இருக்கிற ஒரு இதை வந்து நம்ம ஒரு ஃபிஷ் போல் ஒரு ஃபேஸ் கொடுக்கணுன்றதுக்காக நான் இதிலிருந்து இந்த சென்டரை எடுத்துட்றேன். உங்களுக்கு அப்படியே ஒரு ஆகிற இந்த வாட்டரில் இதை ஒரு ஒரு நிமிஷம் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம மீன் போல் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச வாழைக்காவை இதில் ஒரு ஒரு நிமிஷம் பாயில் பண்ண போகிறோம். ஸோ நல்லா பாயில் ஆகிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பை வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ இது பாயில் ஆகிறதுக்கு, இது பாயில் ஆனதுக்கப்புறம் நல்லா பாயில் ஆகிருக்கு. இதை நீங்கள் நல்லா வடிகட்டி ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் இதை ஆற விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டான வாழைக்காய் செய்கிறதுக்கு உண்டான டிஷ் ரெடி ஆயிரும். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் எடுத்திருக்கோம்.
1லேருந்து 1.5 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல். ஸோ மீன் வறுவலுக்கு உண்டான மசாலா பவுடர் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ரெண்டையுமே போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். ஃபைன் பேஸ்ட்டு. இதை ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி போடுறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரையும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிங்கன்னா உங்களுடைய டிஷ் நல்லாயிருக்கும். நீங்கள் ரெடிமேட் பண்ணிக்க போகிறோம். இது அரிசி மாவு நம்ம வீட்லேயே வாங்கி அரிசியை நம்மளே அரைச்சி எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் பச்சை ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம மீன் மசாலாவை ஃப்ரை பண்ணுற மசாலாவை இதில் போட்டுக்கலாம். இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட ஃபிஷ் கவுண்ட்டை நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஒரு வாழைக்காய்க்கு ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுடைய டேஸ்ட்டு மாறும். ஸோ அதில் ஒரு ஸ்பூன் நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி மாவு நான் இதில் 2 ஸ்பூன் போட போகிறேன். ஸோ நீங்கள் உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கவுண்ட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போது ஸோ ஆயில் யூஸ் பண்ணி இந்த விஷயத்தை பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் இதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். பண்ணிக்கலாம் நீங்கள் எல்லாம். ஓகே, இதில் நான் ஃபைனலாக வந்து வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டுக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த பேஸ்ட்டில் இஞ்சி பூண்டு விழுது. ஸோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி பண்ண போகிறேன். ஸோ இப்போ இதை வந்து பாருங்கள். ஸோ இப்போ இந்த வாழைக்காய் மீன் வறுவலுக்கு இதை நல்லா பேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்ல மீன் வறுவல் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம இப்போ கல்லில் ஆட் பண்ணிப்போம். ஸோ இதே மாதிரி நான் எல்லா பீஸும் போட்டுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். போட்டு நல்லா நம்ம பிரட்டி வச்சுட்டோம். பாருங்கள் எவ்வளோ கிரேவியாக நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பாயில் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிற சைவ மீன் வறுவலுக்கு உண்டான வாழைக்காய் ரெடியாக இருக்குது. அந்த வாழைக்காவை ஒன் பை ஒன்னாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சைவ மீன் வறுவல் ரெடி. பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், இது சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.